வசாகாவ்னு ஒரு இடம் இருக்கு. பிருந்தாவனத்துக்கு போனீங்கனால் அவசியம் அங்கே போய் சேவிக்கணும். 1.5 நாள் பிருந்தாவனத்துக்கு போனாலாம் ஒன்னையும் சேவிக்க முடியாது. ஒரு 7 நாள் இருக்கணும். அவசியம் புஸ்தகத்தை எடுத்துன்னு போகணும். பாகவதத்தில் எந்தெந்த சரித்திரம் எங்கெங்கே இருக்குன்னு போட்டுக்கணும். பெரியாழ்வார் பாசுரத்தில் அதை எங்கெங்கே எழுதியிருக்காருங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு இடமா போய் அங்கே அமர்ந்து அதை அனுபவித்தீர்னால் அது ஆச்சரியமான இடம். அதை போல வசாகாவுங்கிற இடம், வத்சகாவ்னு சொல்லுவா, இல்லை வசாகாவ்னு சொல்லுவா. இது வத்ச அபகரண சரித்திரம். வத்சாபகரணம் வத்சாபகரணம்னு சொல்லணும். இன்னொரு அபகரணம் இருக்கு, வஸ்திராபகரணம். அப்படின்னா கோபிகைகளுடைய துகிலையெல்லாம் கண்ணன் கவர்ந்த இடம். அதுக்கு சீரகாட்டுன்னு பேர். ஒரு நெடுஞ்சாலை, தில்லியிலேருந்து மதுராவுக்கு வர்றது ஒரு பெரிய நெடுஞ்சாலை. இப்பெல்லாம் ரொம்ப சீக்கிரம் போயிடலாம், 2.5 மணி நேரம் வச்சா போயிடலாம். அந்த நாள்லாம் 5 நாள் 5 மணி நேரம் அதுக்கே ஆகும். வேகமாக வந்துடினால் அந்த நெடுஞ்சாலையிலேயே ஒரு 15 மைலுக்கு முன்னாடி, மதுரா எங்கே வரப்போகிறதோ அதுக்கு ஒரு 15 மைல் முன்னாடி இடது பக்கம் நேராக உள்ள ஒரு 2 மைல் போனால் ராம்காட்டுன்னு ஒரு இடம், சீரகாட்டுன்னு ஒரு இடம். palaraman காளிந்திங்கிற யமுனா நதியை தன் கலப்பையில போட்டு இழுத்தது. அந்த இடத்துக்கு ராம்காட்டுன்னு பேர். அவருக்கு ரொம்ப கோபக்காரர். தான் கைகால அலம்பணுங்கிறதுக்காக யமுனே நீ எங்கிட்ட வான்னார். இது நன்னா இருக்கு, சாதாரணமாக எங்கே ஓடுறதோ அங்கே தான் போய் கைகால அலம்புவா, நீர் என்ன கூப்பிடுற? யார் அதை எதிர்த்து பேசினது? கலப்பையை போட்டார், பிடிச்சி இழுத்தார். இன்னைக்கு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா யமுனை இப்படி வளைஞ்சு, ஏன் வளைஞ்சிருக்குன்னே தெரியாது, நேராக ஓடின்னு வந்திருக்கிற யமுனை இப்படி வளைஞ்சு ஒரு இடத்த சுத்தின்னு திரும்பி அதே இடத்துக்கு போயிடும். என்னை அவர் இழுக்கும் போது யமுனை முழுக்க இழுக்கல, கலப்பை எங்கே சிக்கித்தோ அந்த இடத்த மட்டும் இப்படி ஒரு வளையம் போட்ட மாதிரி இழுத்தார்னு வச்சுங்களேன். அந்த இடத்துக்கு ராம்காட்டுன்னு பேர். அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது சீரகாட். அந்த சீரகாட்டுக்கு மேலே போனேன்னா காத்தியாயினி தேவி. அந்த தேவியை குறித்து தான் மார்கழி மாதம் முழுக்க தனுர்மாஸ்தவ விரதம் பண்ணா. அந்த விரதத்தை தான் ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து ஆண்டாள் தான் அனுகாரம் பண்ணி கோபிகைகள் பாவனையிலே 29 பாசுரம் பாடி வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து செய்யழையார் சென்னிரஞ்சி அங்கு அப்பரகொண்டவாற்றை என்னைக்கோ துவாபர யுகத்தில் பிருந்தாவனத்தில் கோபிகைகளெல்லாம் கிருஷ்ணானுபவத்தை பெற்றனர். அதை அணிபுதுவை பைங்கமல தண்டெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை 30ன்னு திருப்பாவும் 30 பாசுரம். அது தனி சரித்திரம், உங்களுக்கு இந்த ஞாபகம் இருக்கட்டுமேங்கிறதுக்காக சொன்னேன். ஹேமந்த ருத்துவிலே முதல் மாசமான மார்கழி மாசத்தில் காத்தியாயினி தேவிக்கு அர்ச்சனை பண்றார். இதே பாகவத புராணத்துல ஸ்லோகம் இருக்கு. ஹேமந்தே பிரதமே மாசே நந்தவ்ரஜ குமாரிகாக சேருகு ஹவிஷ்யம் புஞ்சானாக காத்தியாயனி அர்ச்சன விரதம் காத்தியாயனி மகாமாயே மகாயோகின் நதீஸ்வரி நந்தகோப சுதந்தேவி பதிம்மே குருதே நமஹா. இந்த கண்ணனை இங்க எல்லாருக்கும் பதியாக கொடுக்கணும். என் நந்தகோப சுதந்தேவி மாகவும் இருப்பார். நாம் எப்படி அவரை அணுகுகிறோங்கிறத பொறுத்தது. நாம் அனுகூல புத்தியோடு அணுகினால் அமிர்தமா இருப்பார். நாம பிரதிகூல புத்தியோட எதிர்மறையான வினையோட அணுகினால் நம்ம இடத்துல எல்லாமே விஷத்தை போல தான் இருப்பார். பந்து உள்ள விழுந்தது, கண்ணன் உள்ள குதிச்சுட்டார். கொஞ்ச நாளைக்கு சத்தம் பேச்சு மூச்சே காணும்.
அது காணும்னு உடனே குழந்தைகளுக்கு பயம் பிடிச்சிருந்தது. ஓட்டமா மொத்த பேர் யசோதா மாதா அவரிடத்துல ஓடி, என்னாச்சு தெரியல, கண்ணன் ஹரதத்துக்குள்ள குடிச்சிட்டார், உள்ள போனவர் சத்தமே இல்லை, நீர்க்குமிழி குபுக் குபுக்குன்னு வெளியில வந்தது, என்னாச்சோ தெரியல, பயம். ஊரே அல்லோல கல்லோலப்பட்டு ஓடி வந்தது. பூத்தனில் கடம்பேரி காளியனுச்சியில் நட்டம் பாய்ந்து போர்க்களமாக நிறுத்தம் செய்த பொய்கைக்கரைக்கென்னை உத்திடுமேன். அழகான பாசம். அப்படி கண்ணன் குதித்தான்னு கேள்விப்பட்டு எல்லாரும் ஓடி வரா. பாதி தூரத்துல தடால் தடால்னு போர்க்களத்துல அம்பு பட்டு பிராணன் எழுந்து விழுவம் பாருங்க. அதை போல எல்லாரும் அங்கங்க விழுந்து பிராணனே போயிடும் போல் இருக்கு. இது குதிக்கிறதுக்கு முன்னாடி கண்ணன் நேரா அப்படி மடுவில் இறங்கி விடலை. அதுக்கு பக்கத்துல ஒரு கதம்ப மரம் இருந்துதான். ஆச்சரியமான சரித்திரம். சுகர் சாதிக்கிறார், ஆழ்வார்களுடைய பாசுரம், உத்தவர் ஆசைப்பட்டது. அந்த கதம்ப மரத்துல காலை வச்சு அது மேலே ஏறி அதுல நீளமா ஒரு கலை, அந்த கலையில வேணும்னு தன் உடம்பு பாரத்தை போட்டு அழுத்தி நன்னா அப்படி குட்டிக்கரணம் போட்டு குதிப்புறான். இந்த பெரிய இப்படி ஒரு 5 வட்டம் போட்டு 4 வருஷத்துக்கு ஒரு தரம் உலகளாவிய அளவில் ஒரு போட்டி நடக்கும் பார்த்துருக்கீங்களா? எங்கெங்கேயோ ஒவ்வொரு நாட்டில் நடத்துவா, 4 வருஷத்துக்கு ஒரு தரம் நடக்கும். அப்படி வட்டம் வட்டமாக போட்டிருப்பா. அந்த போட்டியில் பார்த்தா தெரியும், இது என்னமா தான் குட்டிக்கரணம் போடுறாளோ. அப்படி எம்பி அப்படியே சுற்றின்னு கீழே போனால் இப்படி நம்ம பார்த்துட்டே இருப்போம். அதை விட ஒரு மீனாட்டம் வேகமாக ஒரு வெளியில் வந்துடுவார். இதை போல ஒரு குண்டம் இருக்குது, லுகா லுகா குண்டம்னு பேர். பிருந்தாவனத்திலிருந்து ஒரு 25 மைல் தூரம் போனால் காமியவனம்ங்கிற இடம் வரணும். அது ராஜஸ்தானத்துக்குள்ளே போகணும். பிருந்தாவனம் இருக்கிறது எல்லாமே உத்தரப்பிரதேசத்தில், பீகாரம், உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தானம், இந்த 3 இடத்தை சேர்ந்ததான் விரஜபூமின்னு சொல்லுவா. இது 84 குரோஷ், 84 குரோஷம், 168 மைல். இத்தனை மைலுக்குள்ளே ஒரு சின்ன அங்குலத்துல கூட கண்ணனுடைய திருவடிப்படாத இடமே கிடையாது. அத்தனை இடத்துலையும் சுத்தி சுத்தி கோச்சரணம் தான். அப்படி ஒரு அற்புதமான அனுபவம். பக்கத்தில் இருக்கிற கதம்ப மரம், அந்த மரத்துல ஏறி ஒரு குதி குதிச்சு அதுலேருந்து குதிச்சார். பூத்தனில் கடம்பேரி பாசுரத்துல சொல்லச்சே நன்னா பூத்து குலுங்கி கொண்டிருக்கிற கதம்ப மரம்னு ஆழ்வார் பாடினார். பக்கத்துல ஒண்ணுமே பூக்காது, காய்க்காது, பறவை கூட பறக்காது, மொத்தமே விஷம்னு இப்பதானே சொன்னேன். அப்ப எப்படி இந்த கதம்ப மரம் மட்டும் பூத்ததுன்னு விசாரம். அதுவா கருடன் அமிர்தம் எடுத்துன்னு வந்தான்னு கேள்விப்பட்டிருப்பீள். அமிர்த கலச கருடன் தன் தாயாரான வினதா அவளே தன் தாயாருக்கு விடுதலை வாங்கி கொடுக்கறதுக்காக போய் அமிர்த கலசத்தை எடுத்துன்னு வரார் கருடன். வர்றச்சே இந்த மரத்தின் கிளையில உட்கார்ந்தாராம். அந்த அமுத குடத்திலேருந்து ஒரு சொட்டு அமிர்த பிந்து அந்த மரத்தின் கிளையில விழுந்துதான். அமிர்த சொட்டு விழுந்திருக்கிறதுனால அது பட்டு போலே நன்னா முளைச்சிருக்குன்னு ஒரு அர்த்தம் சொன்னார்.
இதுக்கு எதுக்கு இந்த பாடு பண்ணணும்? இப்படி தொடுங்கிறத யாரான் இப்படி கொண்டு இப்படி தொடுவாளன்னா இதுக்கு எதுக்கு கருடனோ அமிர்த கலசமோ பிந்துவோ ஒன்று வேண்டாம். அமுதில் வரும் அமுதான கண்ணன் அவர் திருவடியை வச்சு கதம்ப மரத்துல ஏறுறாரா இல்லையா? அந்த திருவடி பட்டா ஒன்று பட்டு போகுமா? அந்த திருவடி பட்டா ஒண்ணுமில்லாத நமக்கே மோட்சம் கிடைக்கிறதே ஒரு கதம்ப மரமா முளைக்காத படும். அதனாலதான் பூத்தனில் கடம்பேறி அது மட்டும் பட்டே போகாம பசகு பசகுன்னு இருந்துதான். ஏறினார், குதிச்சுட்டார். யார் வந்து பார்த்தாலும் ஓ கண்ணன் போயிட்டான்னு நினைச்சுன்னு ஒரே பயம். கடைசியில ஒண்ணுமே இல்லை. கீழே இருந்த காளிங்கனை ஓங்கி உதைச்சார், மிதிச்சார். அவனுக்கு வந்த கோபத்தோட மொத்த 1000 தலையும் தூக்கினார், அவனையும் பற்றினார். இவனை ஓங்கி பிடித்து அழுத்தி கொன்னுடலான்னு மலப்பாம்பு முறுக்கறாப்புல அது போட்டு முறுக்கித்து அதன் தலையில சட்டுன்னு ஏறி குதித்து நின்றார். ஓஹோங்கிற பெரிய நாட்டியம். அது ஒரு ஸ்லோகத்துல சொல்லச்சே, ஊர்த்வ தாண்டவம், சாரி நிருத்தம், ஹல்லீசகம், கோஷ்டி நிருத்தம், குடக்கூத்து, குறவைக்கூத்து, இதை போல 6 விதமான கூத்து கண்ணனுக்கு தெரியுமா. இது ஒவ்வொன்றும் அவருக்கே. குடமாடு கூத்தர்னு ஒரு திவதேசத்தில் perumal இருக்கார். திருநாங்கூர் திவதேசங்கள்னுட்டு 11 கருட சேவைன்னு கேள்விப்பட்டிருப்பீள். இங்கே நம்மாழ்வாரை சுத்தி நடக்கிறது நவதிருப்பதி எம்பெருமான்கள் வருவது நவதிருப்பதி கருட சேவை. திருமங்கியாழ்வாருடைய அவதார ஸ்தலம் திருக்குலையரூர், பக்கத்துல திருநகரியில எழுந்தருளியிருக்கார். அதை சுத்தி இருக்கிற திருநாங்கூர் திவதேசம் 11 11 பெருமாளும் மணிமாடக்கோவிலுங்கிற க்ஷேத்திரத்துக்கு எழுந்தருளி நாராயண பெருமாளுடைய ஆஸ்தானத்தில் ராத்திரி முழுக்க 11 கருட சேவை நடக்கும். அது ஒரு அனுபவம். அங்கே குடமாடு கூத்தர்னே ஒரு perumal இருக்கார். அவன் சரியான கூத்தாடி ஏற்ப போல் இருக்கு என்னால். அதுக்கு தான் அவர் வைகுந்தத்திலேருந்து இறங்கினதே. எதற்கு? நாம் இன்னும் எத்தனை நாள் இந்த சம்சாரம்ங்கிற மேடை அரங்கத்தில் கூத்தாடிண்டே இருக்க போகிறோம். அது நிறுத்தணுமே. இதை நிறுத்தணும்னா அவர் கூத்தாடினா தான் உண்டு. அதுக்காகத்தான் வந்திருக்கார். ஊர்த்வ தாண்டவம், காலை தூக்கி மேலே வைத்து தலகுப்புற ஆடுறது. அப்படியே அந்த காளிங்கனுடைய தலையில ஆடினாராம். அடுத்த தாண்டவம், முதல் தலை, வலது கால 3ஆம் தலை, இடது கால 5ஆம் தலை, வலது கால 7ஆம் தலை, இடது கால 9ஆம் தலை அப்படின்னு ஒத்தப்பட எண்ணிக்கையா காலை வச்சுட்டு இந்த 100 தலைகளை தாண்டி அப்படி போகணும். போன அப்புறம் 99ல் வச்சு 100ல் வச்சுட்டு வலது கால 100வது தலை, இடது கால 98வது தலை, வலது கால 96வது தலை அப்படின்னு குறுக்க குறுக்க வச்சுன்னு இந்த கோடிக்கு வரணுமா. இப்படியே ஒரு தரம் போயிட்டு இப்படியே ஒரு தரம் வந்துட்டு அடுத்தது முதல் தலை, 4ஆம் தலை, 7ஆம் தலை, 10ஆம் தலை அப்படின்னு ரெண்டு ரெண்டு தலையா விட்டுட்டு ஆடணுமா. இதெல்லாம் ஆடின்னு இருக்கிறத கரையில் இருக்கிறவா பார்த்துட்டு இருக்கா. இது ஒரு வகை தாண்டவம். சாரி நிறுத்தம் ஹல்லி சகம், தான் மட்டும் நடுவில் நின்றுட்டு கோபிகள் அத்தனை பேரையும் சுத்தி நிறுத்தி தான் இடுப்புல கட்டின்னு இருக்கிற வேட்டியை அவர்கள் கையில கொடுத்துட்டு சுத்தி ஆடுன்னு வரான். அவ சுத்த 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 கண்ணனை மொத்தம் அந்த வேட்டியால மறைச்சுடுவா.
கண்ணனே தெரிய மாட்டார். மொத்தம் அந்த கோபிகைகள் கைக்கு கட்டுப்பட்டு இருப்பார். திரும்பி ஆடுன்னு வரான். அவன் ஆடுற தோரணையிலேயே அந்த புடவை அப்படியே அவிழ்ந்து மறுபடியும் கண்ணன் வெளியில வந்துடணும். இது ஒரு ஆச்சரியமான நாட்டியம். இது ஒன்னா ராசக்கிரீடைங்கிறது ஒரு கண்ணன் ஒரு கோபிகை, ஒரு கோபிகை ஒரு கண்ணன், ஒரு கண்ணன் ஒரு கோபிகை. ஒரே ஒரு கண்ணன் நடுவுல இருந்து சுத்தி 100 கோபிகைகள் ஆடினா அது ஒரு வகை நாட்டியம். அடுத்தடுத்து கண்ணன் கோபிகை கண்ணன் கோபிகை என்ன அவாவா தோல்ல கை வச்சுன்னு கெட்டியா பிடிச்சுன்னு சுத்தி சுத்தி ஆடுறாளோ இல்லையோ, அதுக்கு ராசக்கிரீடைன்னு பேர். ஜலக்கிரீடை இருக்கவே இருக்கு, உள்ள புகுந்து ஆடுகிறார். கும்பநாட்டியம்ங்கிறது இந்த கையில 3 கும்பம் குடம், இந்த கையில 3 குடம், ஆகாசத்துல 2 குடம், இடுப்புல பறைங்கிற பேரி வாத்தியம், இதையும் சட்டு சட்டுன்னு வாசிக்கணும். இப்படி தூக்கி போடணும், இப்படி தூக்கி போடணும், அது கீழே வர்றதுக்குள்ள இங்கே பிடிக்கணும், இது கீழே வர்றதுக்குள்ள இப்படி பிடிச்சிக்கணும். மொத்தமே ஆகாசத்தில் இருக்கிறச்சே தடதடான்னு 2 தரம் தட்டிக்கணும். இப்படி ஆடுறதுல ஒரு காசு. சீரார் செழும்பந்து கொண்டடியா நின்னேன் நான் வாராயோ என்னார்க்கு சென்னேனென் வல்வினையால். கண்ணன் குடமாடுறதுக்காக வந்திருக்கார், பெண்களே வந்து பாருங்கோன்னு என்னை கூட்டின்னு போனா. ஒரு கோபிகா பாவனையிலே திருமங்கையாழ்வார் சொல்றது, நான் வரமாட்டேன், அவர் ஆடுறதை பார்த்தாலே எனக்கு உயிரே போயிடும், என்னால் அப்புறம் மறந்து இருக்க முடியாது, நான் வரலேன்னு சொன்னேன். மற்ற பெண்கள் பேசாமல் இருந்தாளா? வா வா வந்து பாரு, என்னம்மா ஆடுறார், ஆறார் எனக்கருளி ஆறார் எனக்கு நேர், இங்கே யாரானு என்னாட்டம் ஆடுறவர்கள் இருக்கார்களான்னு கேட்பனான். ஒத்தரும் இல்லைன்னு தானே ஆடுவாராம். இதை போல பெரிய மன்ற நார்ச்சந்தியில போட்டிருக்கும். ஆடி முடிச்சுட்டு கண்ணன் படுவார், பார்த்துன்னு இருக்கிறவ எல்லாரும் மயங்கி அங்கேயே உட்காந்துருப்பாள். இதை போல நாட்டியத்துக்குன்னே அவதரித்தவர் குடமாடு கூத்தனாய் ராசக்கிரீடா வல்லவனாய். இவர் அப்படி ஆடுறதுக்கு எங்க கத்துண்டா தெரியுமோ? கோபிகைகள்லாம் தயிர் கடையச்சே சிலீர் சிலீர்னு சத்தம் வரும். யத் பிருந்தாவன பண்டிதம் ததிரவைகி யத் தாண்டவம் சிக்ஷிதம். பராசரபட்டர் ஸ்ரீ ரங்கராயஸ்தவத்தில் சாதிக்கிறார். இந்த பிள்ளைக்கு பட்ட பேர் கொடுத்தாலாம் பிருந்தாவன பண்டிதர். அப்படின்னு என்ன சுவாமி, வேதாந்தம் வாசிச்சிருக்காரா, நியாயசாஸ்திரமா மீமாம்சா சாஸ்திரமா? அதெல்லாம் இல்லை. நட்டுவாங்கம் பண்றதுக்கு தான் கோபிகைகள். இப்படி இப்படி சிலீர் சிலீர் கரக் கரக்குன்றாலோ இல்லையோ, அது ஒரு மாதிரி தோரணையில சத்தம் வருமா. அந்த சத்தத்தையே நட்டுவாங்கமா வச்சுட்டு இதுக்கு நான் ஆடி காட்டுறேன் பார்க்குறியான்னு வரும். இதுக்கு எதுக்கு ஆடுறேன், நட்டுவாங்கமே பண்ணுவாளே ஆடேன்னால். நட்டுவனார் வெண்ணெய் தரமாட்டாளே, நீ தானே வெண்ணெய் கடைஞ்சிட்டு இருக்க, நீ இதுக்கு தகுந்த மாதிரி ஆடுறேன். அவ சொல்லுவலாம், ஒழுங்கா அரை மணி நாழி ஆடினியானா தான் அரை மடக்கு வெண்ணெய் தருவேன், 5 நிமிஷம் குறைஞ்சதுன்னா கிடையாதுன்னு விடுவலாம். சரி இன்னொரு 5 நிமிஷம் ஆடுறேன், முதலேருந்து ஆடு, மறுபடியும் அந்த 25 நிமிஷம் ஆடணும், 5 நிமிஷம் ஆடணும்னா சேஷ மகேஷ சுரேஷ கணேச, சேஷனாகட்டும் மகேசனான சிவனாகட்டும் சுரேஷனான இந்திரனாகட்டும் கணேசனான விநாயகராகட்டும், இத்தனை பேரும் எந்த பகவானை சேவிப்போமா சேவிக்குமா நினைச்சிட்டு இருக்காளோ அந்த ரமேசனான எம்பெருமான் இந்த பெண்களிடத்திலே மடக்கு வெண்ணைக்காக ஆடின்னு இருக்காரே, நான் என்னன்னு சொல்லுவேன்.
என்று அழகான ஸ்லோகம். இப்படி கண்ணன் ஆட்டம், விதவிதமான ஆட்டம். அதில் ஒரு வகை ஆட்டம் காளிங்கனுடைய தலையிலே ஆடினார். ஆடி மெதுவா அவனுடைய கர்வம் அடங்கித்து நாக பத்னிகள் வந்து, ஓ இனி அவரால் உயிர் தாங்க முடியாது, பண்ணது தப்பு தான், மக்களுக்கு துன்பம் கொடுக்க மாட்டோம், நீ என்ன சொல்றியோ என்ன தண்டனையோ ஏத்துக்கிறோம் என்று நாகபத்னிகள் கைகூப்பி நியாயோகி தண்டஹ கிருத கில்பிஷேஸ்மம் ச அவவத் அவதாரஹ கல நிகிரகாய ரிபோஹோ சுதானாமபி துல்லிய திருஷ்டேர் தத்சே தமம் பலமேவ அனுசம்சன் யத் தந்த சூகத்வம் அமுஷ்ய தேகினஹ குரோதோபி தே அனுகிரக ஏவ சம்மதஹ. நீர் கோபமே பட்டாலும் தண்டனை கொடுத்தாலும் அது எங்களுக்கு கொடுக்கப்பட்ட அனுகிரகம். சரி சரி, இனிமே இங்க இருக்கக்கூடாது, எல்லாரும் கடலுக்கு போங்க, மக்களுக்கெல்லாம் துன்பம் கொடுக்கக்கூடாது என்று சொல்லி கண்ணன் அனுப்பிச்சு வச்சுட்டார். ஓர் பொய்கைவாய் விடங்கலந்த பாம்பின்பேல் நடம்பயின்ன நாதனே. ஒரு விடங்கடந்த பாம்பு, அந்த பாம்புக்கு மேலே நடனமாடி பயின்ற நாதனான் எம்பெருமான் விடந்தானுடைய அரவம் வெறுவச் செருவில் முனநாள் தன் குடந்தடந்தாமரை நீர் பொய்கைபுக்கு மிக்க தாடாளன். பெரிய ஆதன் தலையில ஆடி காளிங்க தமனம். எங்க பார்த்தீங்கன்னாலும் காளிங்க நர்த்தன கிருஷ்ணன் எத்தனை கோவில் இருக்கார் தெரியுமா? பிரதான கண்ணனா இருக்கிறது வேணுகோபால கண்ணனா இருப்பார். ஆனா எங்க பார்த்தீங்கன்னாலும் பாம்போட ஒரு வாலை இப்படி பிடிச்சிருந்து தான் ஆடுறாப்புல நின்று ஒரு தலையில தன்னுடைய ஒரு திருவடியை வச்சுட்டு காளிங்க நர்த்தன கிருஷ்ணன், காளிங்க தமனம், காளிங்க தமனம்னு சொல்லுவார்கள். இன்னைக்கு அந்த இடத்துக்கு நீங்க போனீங்கன்னா காளியா காட்டுன்னு பேர். புராணா காளியா காட், நயா காளியா காட் என்று ரெண்டு பக்கம் ரெண்டு காளியா காட் இருக்கு. அங்கே போய் சேவிக்கிறச்சே அதுக்கு நேர் எதிர்த்த மாதிரி பிரஸ்கந்தன தீர்த்தம்னு ஒரு தீர்த்தம் வரும். அதுக்கப்புறம் துவாதசாதித்ய டீலான்னு ஒரு பெரிய இடம் இருக்கும். கண்ணன் உள்ள போய் குழு குழு யமுனையிலே ரொம்ப நேரம் இருந்து நாட்டி ஆடினதுனாலே அந்த குளிர் பிடிச்சுன்னு தான். ஓ என்னது உடம்பெல்லாம் நடுக்கிறது. உடனே சூரியனை பார்க்க 12 சூரியர்களுக்கும் கண்ணன் முன்னாடி வந்து நின்றுட்டான். சூரியனுடைய ஒளி பட்டா குளிர் போயிடும்னு. அதுக்குன்னு 12 சூரியர்கள் வந்தா இருக்கா துவாதச ஆதித்யர்கள். கண்ணனே கீதையில சொல்றார், ஆதித்யானாம் அகம் விஷ்ணு ருத்ராணாம் சங்கரஸ்சாஸ்மி. 11 ருத்ரர்கள், 12 ஆதித்யர்கள். 12 பேரும் வந்தா வெப்பம் தாங்கலே ஒரே வேர்த்து கொட்ட ஆரம்பிச்சுடுது. குளிர்றதேங்கிறதுக்காக சூரியன் வந்ததை பார்த்து வேர்த்து கொட்டி அந்த வேர்வையே ஆறா பெருகி இன்னைக்கு அந்த இடத்துக்கு தான் துவாதசாதித்ய டீலாங்கிறது ஒரு பெரிய மலையாட்டம் இருக்கும். அந்த இடத்துல சூரியனா தெரிவார். பக்கத்துல ஒரு சின்ன குட்டை குளம் தேங்கி இருக்கு. கண்ணனுடைய வியர்வை நீரே தேங்கி தேங்கின குட்டை. அதுக்கு தான் பிரஸ்கந்தன தீர்த்தம்னு பேர். வியர்வையே ஆறா பெருகி ஓடிப்போய் குட்டையா தேங்கியிருக்கு. இதெல்லாம் காளிங்க தமனம் அப்படின்னா நம்முடைய அகங்கார மமக்காரங்கிற பாம்பை ஒடுக்கிறார்னு அர்த்தம். இது எங்கேயோ காளிங்கன்னு தேடின்னு போக வேண்டாம். காளிங்கன் எங்கே இருப்பார்? நான் தான்.
அங்கே இருக்கிற பாம்பா காளிங்கன். ஒவ்வொரு விஷப்பாம்பு நமக்குள்ளே தான் இருக்குது. ரஜோகுணம் கூட இருக்குது, தமோ குணம் கூட இருக்குது, தான் நம்ம தான் பாம்பு. இந்த பாம்பு அடக்கணும்னா நம்ம தலையில் ஆடினா தான் உண்டு. கிருஷ்ண பாத ஸ்பரிசம் பெற்றாலாவது நன்றாக ஆக மாட்டோமா? அடுத்து பிரலம்பாசுர வதம் சாதித்தார். சரத் வர்ணனம் நடந்தது. கண்ணன் ஆச்சரியமா புல்லாங்குழல் ஊதுவதற்குத்தான் அவதரித்தார். அவர் பிறப்புல ஒரு முக்கியமான ஆசையே எல்லாருக்கும் புல்லாங்குழல் வாசி காட்டணும். அதில் என்ன இருக்கு? இருக்கே, ஸ்வரஸ்தானங்கள் வெளிப்படுவதற்காகத்தான் ஓட்டைகள் இருக்கு. புல்லாங்குழல்ல ஓட்டை போட்டிருக்கு, காற்று உள்ளே போகும். அதில் ஒவ்வொரு ஓட்டை வழியாக வெளியில் வரைச்சே ஷட்ஜம், ரிஷபம், காந்தாரம், நிஷாதம் அப்படின்னு பேர் வருது இல்லையோ. ஒரு சுவாமி சொன்னார், சுவாமி எந்தெந்த ஸ்வரஸ்தானம் வேணுமோ அதுக்கு தகுந்து வெவ்வேறு காற்று உள்ளே போகணும்னார். அப்படிலாம் போகாது, ஒரே ஒரு காற்று தான் போகும். எந்த ஓட்டை வழியாக வெளியில் வருதோ அதுக்கு தகுந்த ஸ்வரஸ்தானம். அதை போல் சரீரங்கள் பலவாக இருக்கும், ஆத்மாக்கள் ஒரே மாதிரி தான் இருப்பார். இந்த சரீரத்தை எடுத்துட்டா உயரமானவன் இந்த ஜென்மத்தில் பேர், இந்த சரீரத்தை எடுத்துட்டா ஆண்னு இந்த ஜென்மத்தில் பேர். ஆத்மா ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை. கஜேந்திரன் பிரார்த்திக்கிறச்சே ந ஸ்திரீ ந புமான்ன ஷண்டஹா, ஆணல்லன் பெண்ணல்லன் அல்லா அலியுமல்லன் காணலுமாகான் உளனல்லன் இல்லை அல்லன்னு நம்மாழ்வாருடைய பாசுரம். ஆத்மாவை என்னன்னு சொல்ல, ஆணா பெண்ணா அலியா எதுன்னு சொல்ல, எதுவும் இல்லை. ஆனால் எடுத்துண்ட சரீரத்துக்கு தகுந்த மாதிரி தான் அடையாளம் காட்டுறோம். அதே போலத்தான் புல்லாங்குழல். அதை புரிய வைக்கிறதுக்காகத்தான் கண்ணன் புல்லாங்குழலை ஊதினது. எல்லா காற்றும் ஒரே மாதிரி தான் இருக்கும். எந்த ஓட்ட வழியாக வெளியில் போகிறதோ அதுக்கு தகுந்த ஸ்வரஸ்தானம் ஒரு அர்த்தம். இன்னொன்று, புல்லாங்குழல்ங்கிறது பக்கவாத்தியம் தானே சுவாமி. கண்ணன் ஏன் வாய்ப்பாட்டு வீரராக இருக்குல்ல, அதுக்கு தானே என்ன இருந்தாலும் பேர். பக்கவாத்தியம்னா கொஞ்சம் அடக்கித்தான் யாருக்கு வாசிக்கணும். வாய்ப்பாட்டுக்காரருக்கு தான் எல்லாரும் ஓஹோ ஆஹோன்னு கொண்டாட்டம்லாம் பண்ணுவார்னால் வாய்ப்பாட்டுக்காரர்னா அவரே பாடுறாருன்னு அர்த்தம். ஆனால் புல்லாங்குழல் மூலம் கண்ணன் பேசினா ஆச்சாரியன் மூலம் உபதேசிக்கிறார்னு அர்த்தமா. தான் பேசுறதை அவர் விரும்புறதே இல்லை. ஒரு ஆச்சாரிய முகேன உபதேசிக்கிறது தான் புல்லாங்குழல் மூலமாக கானாமிர்தத்தை கொடுக்குறது. அவரே வாய்ப்பாட்டு பாடினா வாஸ்தவம், நேர பாட்டு பாடுறவர். அப்படி அவர் பண்ண மாட்டார். எங்கே காத்துக்கலாம்? யுத்தம் ஆரம்பிக்கிறது, குருக்ஷேத்திர போர் தொடங்குறச்சே முதல் நாளே பகவத்கீதை முழுக்க சொல்லிட்டார். 10ஆம் நாள் யுத்தத்தில் பீஷ்மாச்சாரியர் விழுந்துட்டார். அதுக்கப்புறம் அர்ஜுனாதிகள் தர்மபுத்திராதிகளை பார்த்து நீங்கள் போய் பீஷ்மே லோகாந்தரங்கதே ஞானானி அல்பி பவிஷ்யந்தி, அவரிடத்துல உபதேசம் கேட்டுக்கோன்னு சொன்னால் விஷ்ணு சஹஸ்ரநாமம் பிறந்ததுன்னு கேள்விப்பட்டிருப்பீள். முதல்ல கண்ணனே தானே கீதையை சொன்னார். அப்புறமும் விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை அவரே சொன்ன என்ன? பீஷ்மர் கேட்டார், கண்ணா நீயே இருக்கியே உபதேசிக்க கூடாதா, என்ன கேட்குறிய? என்னால் ஒரு தரம் உபதேசிச்சு பார்த்தேன், அது ஒன்றும் எடுபடலை, ஒத்தரும் புரிஞ்சுதுன்னு சொல்லலை. ஆனால் நான் ஆச்சாரியர்கள் பண்ணுறது தான் சரிங்கிற முடிவுக்கு வந்துட்டேன், இனிமேல் நான் பேசுறதே இல்லைன்னு விட்டார். ஒரே ஒரு தரம் தான் பகவான் வாய் திறந்து பேசினது. சுவாமி நல்ல பேச்சு, இனிமே பேச மாட்டார், கவலைப்படாது.
ஏன்னா பகவத்கீதையை வாசி பார்த்தா என்ன புரியும்? புரியவனுக்கு தான் அது புரியும். ஏதோ கிங் கர்மா கிம் அகர்மா கிம் விகர்மா, கர்மான்னா என்ன அகர்மான்னா என்ன விகர்மான்னா என்ன. பகவத்கீதை புரியணும்னு பெரிய பெரிய வித்வான்களே இன்னும் முயற்சி பண்ணிருக்கா. நமக்கு அதில் புரிஞ்ச ஒரே ஸ்லோகம், சர்வதர்மான் பரித்தெஜ்ய மாமேகம் சரணம் விரஜ அகம் தா சர்வ பாபேபியோ மோக்ஷயிஷ்யாமி மாஷா. மொத்த சொன்னத்தையும் விடு, என் திருவடியே சரணமா 10 நாள். இந்த ஸ்லோகத்தை முன்னாடியே சொல்ல மாட்டேரா சுவாமி. இதை போய் 18வது அத்தியாயத்தில் 66வது ஸ்லோகமாக வச்சா 4வது ஸ்லோகமாக வச்சுட்டு போயிருந்தீர்னா பகவத்கீதை உபன்யாசம் முதல் நாளே முடிஞ்சு போயிடுமேனால். அப்படி சொன்னால் எந்த பெருமையும் நம்ம மனசில் படாது. கஷ்டத்தெல்லாம் சொல்லிட்டு முடியலையே முடியலையே நம்ம தவிக்கச்சே எளிய வழியை காட்டினா தான் மனுஷன் வருவானே தவிர, எடுத்தெடுப்பிலே ஒரு வைத்தியர்கிட்டே போங்க, அவர் ஒரு பரிசோதனையும் பண்ணாமல் உங்களுக்கு ஒன்றும் இல்லை இந்தாங்க இந்த கண்டத்திப்பிலியை போட்டு சாப்பிடுங்க இப்படின்னு அவர் சொன்னார்னா ஒரு வைத்தியரே இல்லைன்னு விடுவோம். சாமி அவர் படிக்கலை போல் இருக்கு, அவர் என்னமோ கத்தாழையை சாப்பிடு கண்டத்திப்பிலி சாப்பிடுன்னு இருக்கார், பரீட்சையை பண்ணலை, ஒரு 2000 ரூபா செலவழிக்கே இல்லையோ சாமி, அது செலவழிச்சா தானேங்கிற அளவுக்கு இப்போ கொண்டு போய் விட்டுட்டோம். அதே மாதிரி தான் இதுவும், நம்ம எதான ஒன்றுனால் ஓஹோ இதெல்லாத்தையும் பெருசாக பண்ணாதான் நினச்சிக்க வேண்டாம். எளிய வழிமுறைகளில் எத்தனையோ நன்மை நடக்கும். ஆச்சாரியர்கள்லாம் உபதேசிக்கிறாள் என்னால் புல்லாங்குழல் மூலம் கண்ணன் பாட்டு பாடினது ஆச்சாரியர்கள் மூலம் உபதேசிக்கிறார்னு அர்த்தம். வேணுகானத்தின் சிறப்பு தத் விரஜஸ்திரிய ஆஸ்ருத்ய வேணுகீதம் ஸ்மரோதயம் காசித் பரோக்ஷம் கிருஷ்ணஸ்ய ஸ்வசகீபியோன்வ வர்ணயன் பர்காபீடம் நடவரவபுகு கர்ணயோஹோ கர்ணிகாரம் பிப்ரத்வாசா கனககபிஷம் வைஜெயந்தீஞ்ச மாலாம். நல்ல தேர்ந்த நாடக நடிகரை போல கண்ணன் அலங்காரம் பண்ணிக்கிறார். புல்லாங்குழல் எடுத்து வச்சுன்னு ஊதறதுக்காக தொடங்குறார். பர்காபீடம் தலையிலே மயில் தோல் மான் தோல் மயில் பீலியை சாத்தினுட்டார். நடவரவபுகு தேர்ந்த நாடக நடிக நாட்டம் நாட்டிய வீரராட்டம் அலங்காரம். கர்ணயோகோ கர்ணிகாரம், காதுல தோடெல்லாம் போட்டுக்க மாட்டார், குண்டலம் இல்லை, கர்ணிகாரம் அதுக்கு வேண்டிய புஷ்பங்களெல்லாம் எடுத்து வச்சிருப்பான். அந்த பூவை தொடுத்து கீழ்காதுக்கு போட்டு போறான், நடுக்காதுல போட்டு போறான், மேல்காதுக்கு போட்டு போறான். கலஹாயேதே கலஹாயே குந்தலம் கலாபைஹி கர்ணோன்மாதக விப்ரமம் மகோமே சித்ரா கல்பகா ஸ்ரவசி கலையன்னு லாங்கலி கர்ணபூரம்னு சுவாமி வேதாந்த தேசிகனுடைய ஸ்லோகம். அவர் சொல்லுவது கலஹாயித குந்தளம் கலாபைஹி, கண்ணனுடைய திருக்குழல் ரொம்ப சுருண்டு சுருண்டு இருக்குமா. குட்டில குந்தலைஹி ஸ்ரீமுகஞ்சத்தேன்னு மேல ஸ்லோகம் பார்க்க போறோம். எவ்வளவு தூரம் சுருட்டையா இருக்கும்னால் அது தேசிகனோட இடத்துல சொன்னார், குப்பெத்து சோழி வச்சன குட்டிலைஹி குந்தளைஹி. கோபம் வந்தா சோழ தேசத்து ஸ்திரீகளெல்லாம் எப்படி குறுக்கு குறுக்கா பேசுவாளோ அதை போல கண்ணனுடைய தலைமுடி சுருண்டு குருண்டு இருக்குன்னார். அவருக்கு ஏன் சோழ தேசத்து ஸ்திரீகள் பேர்ல அப்படியோ தெரியல, அவர் தொண்டை நாட்டு காஞ்சிபுரத்துக்கு பக்கத்தில் அவதரித்தவர். அதனால் அவர் சொல்லிட்டார், அந்த ஸ்திரீகள்லாம் அப்படியே ரொம்ப வெட்டி வெட்டி பேசுவாள்னா அதை போல தலையை அப்படி சுருட்டி சுருட்டையா இருக்கு. அதில் எடுத்து இந்த புஷ்பத்தை சாத்தி விட்டார். வலங்காதில் மேல் தோன்றி பூவணிந்து கோவலர் சிறுமியர் எங்கும் காவலும் கடந்து கயிறு மாலையாகி நின்றனர். வலங்காதில் மேல் தோன்றி பூவணிந்து, கீழே இருக்கிற புஷ்பம் சாத்தின்னு இருக்கார், மேலே இருக்கிற புஷ்பம் சாத்தின்னு விட்டார். ஆக ஒன்று தெரிஞ்சு போச்சு, இந்த நாளில் தான் இது புது நாகரீகம். கீழே தோடு குத்தி போட்டுக்கிறது, மேலையும் குத்தி போட்டுக்கிறது, நடுவில் போட்டுக்கிறதுன்னு இப்போ கண்டுபிடிச்சிருக்கா பாருங்க. அது இப்போவே இல்லை. இதெல்லாம் எப்போவோ கண்ணன் கண்டுபிடிச்சு நன்னா போட்டுருந்தார். இப்போ நன்னா இல்லையே. அப்போ அவர் போட்டுருந்து நன்னா இருந்ததே. அவர் சாத்தி கொண்டா கிழியே விண்ணப்பிச்சேன். அழகன் அலங்காரன், ஆபரணங்களுக்கு அழகு கொடுக்கும் perumal. நாம் ஆபரணங்களால் அழகு பெருவமான நப்பாசை பண்ணு காசை வீணாக்கிட்டு இருக்கோம். அவருக்கு ஆபரணம் இந்த திருமேனில ஏறினா நமக்கு ஒரு பாக்கியம், நமக்கு ஒரு அழகு சேர போறதேன்னு திருவாபரணம் ஆசைப்பட்டு ஏறுகிறது. இப்படி கண்ணன் அலங்காரம் பண்ணி கொண்டார். ரந்திரான் வேணோர் அதர சுதையா பூரையன் கோபவிருந்தைஹி பிருந்தாரண்யம் ஸ்வபதரமணம் பிராவிசத்து கீத கீர்த்தி. பிருந்தாரண்யத்துக்குள்ளே புகுந்தார். அழகான இடத்தை தேர்ந்தெடுத்தார். பக்கத்துல மந்தமா ஜலம் ஓடின்னு இருக்கு, யமுனை ஆற்றினுடைய சலசலப்பான ஜலம். எல்லாருக்கும் பார்க்கிறவர்களுக்கெல்லாம் ஒரு பொறாமை. ராமாவதாரமா இருக்கட்டும் கிருஷ்ணாவதாரமா இருக்கட்டும், இந்த மூங்கில் மரத்துக்கு மட்டும் என்ன தனி பாக்கியம் பத்தியா? பெருமாளுக்கு ஏதோ அதுங்கிட்ட ஒரு ஓர வஞ்சனை பக்ஷபாதம் வச்சிருக்கார். ராமன் கையில வில்லுனாலும் மூங்கில்ல பண்ண வில்லா இருக்கு. கண்ணனுடைய அதரத்துல புல்லாங்குழல்னாலும் மூங்கில் மரத்துல பண்ணப்பட்ட புல்லாங்குழலா இருக்கு. ஏன் மற்ற மரம்லாம் என்ன பண்ணித்து? ஆலமரம்ங்கிறது எவ்வளவு வசதி, ஆலமரத்துல புல்லாங்குழல் பண்ணி வச்சுக்கூடாதோ? அரச மரம் எவ்வளவு சிறப்பு, அரச மரத்துல வில்லு பண்ணி வச்சுக்கூடாதோ? நான் தெரியலையே. இனிமே போய் போறன்னு கேட்கணும். கண்ணடத்துல கேட்டு எதுக்காக இந்த புல்லாங்குழலை ஆட்டம் வில்லையா இருக்கட்டும் மூங்கில்ல பண்ணி வச்சிருந்தாராமேன்னு கேட்டால் அங்கே போனால் கேட்கலாம் தோணாது. நமக்கு மூங்கிலுக்கு நமஸ்காரம்னு சொல்லத்தான் தோணும். ஊர்பட்ட தேவையில்லாத கேள்வியெல்லாம் இங்கே வந்துட்டே இருக்கும். இதெல்லாம் விடப்படாது சுவாமி. வைகுந்தத்துக்கு ஒரு நாள் எனக்கு கிடைக்கும். கிடைச்சி அங்கே போகிறச்சே அங்கே எல்லாம் இந்த நம்மாழ்வார் அவாவா எல்லாரும் இருப்பாளோ இல்லையோ, அவர்களை பார்த்து கேட்க போகிறேன்னு நினச்சிட்டு இருப்போம். போகிற அன்னைக்கு ஒன்று இது ஞாபகத்துக்கு வராது. ஓஹோன்ற ஆனந்த அனுபவம் கிடைக்கிறச்சே இந்த அசட்டு பிசட்டு கேள்விகள்லாம் இங்கே இருந்ததெல்லாம் அங்கே போனால் கிடைக்க போகிறதா? கண்ணனும் புல்லாங்குழல் ஊதத் தயாரானார். இது வேணுரவம் ராஜன்னு சர்வபூத மனோகரம் ஸ்ருத்வா விரஜஸ்திரிய சர்வாகா வர்ணயந்தியோபிரேபிரே. கண்ணன் எங்கோ பிருந்தாவனத்தில் வாசிக்கிறதே, ஊருக்குள்ள அந்த குழலோசை ரீங்கரிக்கிறது. அதை கேட்ட மொத்த பேரும் கட்டும் காவலும் கடந்து உடனே கண்ணன் பக்கத்துல போகணும்னு பார்க்கிறார்கள்.
பல பேர் அதை போல ஓடி வந்துட்டா. ஆனால் சிந்தையந்தின்னு ஒரு பெண் இருந்தா, அவளுக்கு போகணும்னு ஆசை. தம் வீட்டு அடுக்களையிலேருந்து வெளியில வந்தால் வாசப்படிக்கு பக்கத்தில் திண்ணேலே மாமியார், பெரிய மாமியார், சின்ன மாமியார், மாமனார், ஓரகத்தி, நாத்தனார் மொத்த பேர் உட்காந்து கதை பேசியிருந்தா. இவளுக்கு கொஞ்சம் லஜ்ஜையா இருந்தது. எப்படி கண்ணன் புல்லாங்குழல்னு சொல்லிட்டு போறதுன்னு பயப்பட்டா. அந்த வாசப்படிக்கிட்டேயே பிடிச்சின்னு ஒரு 2 நிமிஷம் நின்னா. அங்கேயே கண்ணனுடைய புல்லாங்குழலை ஆழமா அனுபவித்தாள். ஒரே சந்தோஷம். பண்ண புண்ணியமத்தலையும் தொலைத்தாள். சந்தோஷப்பட்டுட்டா புண்ணியம் படும். அடுத்த நிமிஷம் நேர நின்று அவனை சேவிச்சுன்னு கேட்க முடியலையேன்னு ஆழமான வருத்தம். வருத்தப்பட்ட உடனே பண்ண பாபமத்தனையும் தொலைஞ்சது. பாபமும் தொலைந்து புண்ணியமும் தொலைந்து ததா வித்யான் வித்வான் புண்ணிய பாபே விதூய நிரஞ்சனஹா பரமம் சாமியமுபைதி. பாப புண்ணியங்களை துரத்தவன் பரமமான சாமியாபத்தி மோக்ஷானந்தத்தை உடனே பெறுகிறான். பிடிச்ச வாசப்படி நகராம அங்கேயே தடால்னு கீழ் விழுந்தாள். அர்ச்சிராதி மார்க்கத்தில் பிரயாணம் பண்ணி வைகுந்தத்தை அடைந்தாள்னு சரித்திரம். அது சிந்தையந்திக்கு கிடைத்த பாக்கியம்.